ஏன் வாழ்க்கையில குரு அவசியம்? முதல்ல நாம யாரு, எதுக்காக இந்த பிறவி எடுத்திருக்கோம், இந்த பிறவியில நல்லது என்ன, கெட்டது என்ன? ஏன்னா பொதுவா ஒரு சிலர் மனசுல பட்டது எல்லாத்தையும் செய்வோம், ஆனா அதுல நல்லதா கெட்டதான்னு தெரியாது. ஆக குருன்ற சக்தி ஒண்ணு கூட துணையா இருக்கும் பொழுது மனசுல வர்றது எல்லாத்தையும் செய்யாம மனசுல வரக்கூடிய விஷயங்கள்ல நல்லதை மாத்திரம் இதுதான் நல்லது இது கெட்டதுன்னு எடுத்து சொல்றதுக்கு அந்த சக்தி வேணும். ஒரு மனுஷ பிறவியிலே வாழ்க்கையிலே சுகம் துக்கம் இது ரெண்டும் கலந்ததுதான் வாழ்க்கை. வெறும் சுகம் மாத்திரம் இருந்தா அந்த வாழ்க்கையிலே நிறைய கத்துக்க முடியாது. அப்பப்போ கொஞ்சம் கஷ்டம் சங்கடம் வரும் பொழுதுதான் இந்த மனசானது பக்குவப்பட்டு வாழ்க்கையில நிறைய விஷயங்களை கத்துக்கும். அப்படி சோதனைகள் வரும்போது அதை எப்படி கையாளணும், அதை எப்படி சமாளிக்கணும்னு சொல்லி கொடுக்கிற சக்தி குரு.